மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். மகா சக்தி வாய்ந்த நமசிவய மந்திரத்தை பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? இந்த நமசிவய மந்திரத்தில் எவ்வளோ பெரிய சக்தி நிலையெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு ஒரு நொடியும் உணர்ந்து இந்த மந்திரத்தை இமை பொழுதும் நீங்காமல் உச்சரிக்கணும் அப்படின்றத நல்ல நோக்கத்தோட இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த அண்டத்தில் இருக்கிற நமசிவைய அந்த மந்திரம் நம்மளோட பிண்டத்தில் எந்தெந்த பகுதியில் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? எந்தெந்த பகுதியில் எந்தெந்த உறுப்புகளில் இந்த மந்திரம் ஆக்டிவேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? இதில் குருநாதர் பாட்டு ஒன்று சொல்லியிருக்கார். நமசிவய அஞ்செழுத்தும் நல்கும் மேல்நிலைகளும், நமசிவய அஞ்சில் அஞ்சும் பிராணமான மாயையும், நமசிவய அஞ்செழுத்து நம்முள்ளே இருக்கவே, நமசிவய உண்மையை நன்குரை செய் நாதனே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவயவே. அப்படி இந்த நமசிவய மந்திரத்தை நாம் உணர்ந்து, அதோட பொருளை உணர்ந்து இமை பொழுதும் நீங்காமல் என் நெஞ்சில் வாழணும். அப்படின்னு என்ன பண்ணும்? நம்ம இமை பொழுதும் எல்லா நேரங்களையும் இந்த நமச்சிவாய மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்கக்குள்ள நம்மளுக்கு நான் ஒரு உடல் தத்துவம் நம்மளை அந்த இது உங்களோட ஃபோட்டோ காட்டியிருக்கேன். அதில் பாருங்கள் எவ்வளோ அற்புதங்களாக நம்ம அந்த வார்த்தையை உச்சரித்தோமோ எப்படி நம்ம உடலுக்குள்ளார அந்த நமசிவய மந்திரம் ஆக்டிவ் ஆகுதுன்றதை நீங்கள் உணர முடியும், சரிங்களா? அந்த உணருங்க. நா பகுதி, மா பகுதி, ஷி பகுதி, வா பகுதி, யா பகுதின்னு தனித்தனியாக எந்தெந்த இடம் முதல் கொண்டு கொடுத்துருக்காங்க. அதுலேயே நம்ம பஞ்சபூதங்களுக்கு நம்ம நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். காற்று, ஆகாயம்னு எல்லா விஷயங்களும் சொல்லியிருப்போம். அதில் நிலப்பகுதி என்ன, நீர் பகுதி எது, அக்னி பகுதி எது, தீ பகுதி, அக்னி பகுதி ஒன்று தான், இது எது, வளிப்பகுதி எது, வான் பகுதி எதுன்னு அப்படியே தெளிவாக இருக்கும், சரிங்களா? இந்த பார்த்து இந்த மாதிரி நம்ம அதை உணரணும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறப்ப அந்த நமசிவய மந்திரத்தோட சக்தியையும் ஆற்றலையும் இமை பொழுதும் நீங்காமல் நம்ம உச்சரிச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த நமசிவய மந்திரத்தை நான் உங்களுக்கு அடிக்கடி நிறைய போட்டுக்கிட்டே இருக்கேன். இது எண்ணில் அடங்காத விஷயங்கள் நிறைஞ்சது இந்த நமசிவய மந்திரம். சரிங்களா? இந்த அண்டத்தில் இருக்கிறது நம்மளோட பிண்டமாகிய உடம்புல இருக்குது. அதை சூட்சமமாக நம்ம உச்சரித்து உச்சரித்து சக்தி நிலையை நம்ம உடம்பை வந்து சக்தி ஏற்றிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட உடம்புல இந்த நமசிவய மந்திரத்தை உரு ஏற்றிக்கிட்டே இருக்கணும். அதில் இன்னொரு சூட்சம் என்னன்னா, நீங்கள் சங்கு தீர்த்தம் எடுத்து அந்த தீர்த்தத்துக்குள்ளார ஒரு சங்கு எடுத்துக்கோங்க. அந்த தீர்த்தத்துக்குள்ளே ருத்ராட்சியை போட்டு அந்த தீர்த்தத்துக்குள்ளார கையில் வச்சுக்கிட்டு நமசிவய மந்திரத்தை ஓம் நமசிவயன்ட்டு நீங்கள் 108 முறை 1008 முறை ஜபிச்சு அதோட தீர்த்தத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் வெளியில் தள்ளிட்டு அதை தெளிச்சுட்டு கொஞ்சம் வந்து உள்ளுக்கு குடிச்சிட்டு உங்கள் தலைமையிலையும் ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? அப்படி ஆக்டிவேட் பண்ணிங்களா இந்த அண்டத்தில் இருக்கிறது உங்களோட பிண்டத்துலேயும் ஆக்டிவ் ஆகி இது உங்களுக்குள்ளார நல்லா இயங்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இது வந்து அதிரகசியமான உண்மைகள், நான் எல்லாத்தையும் அனுபவித்து தான் சொல்கிறேன். சரிங்களா? இது நீங்களும் நல்லபடியாக பயன்படுத்தி இந்த உலக மக்கள் அனைவரும் இதோட புகழ் உலகமே பரப்புங்க. எம்பெருமானோட பிறப்பு அந்த இலையற்றது ஈடு இணையற்ற செயல் நம்ம எம்பெருமான் சிவபெருமானோட செயல். சரிங்களா? நம்ம இப்பிறவியில் இந்த பாக்கியம் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதை நம்ம உணர்ந்து இந்த மந்திரங்களை உச்சரித்து நல்ல வாழ்க்கையில் சகல சௌபாகிலும் பெற்று வாழணும். சரிங்களா? ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவய.